அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, 12 ராசிகளுக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். மேச ராசியில் பிறந்தவர்கள் பழனி முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலுக்கு சென்று வழிபட்டால் அதிர்ஷ்டம் கிடைக்கும். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலுக்கு சென்று வழிபட்டால் வாழ்வில் சகல செல்வமும் கிடைக்கும். கடகராசியில் பிறந்தவர்கள் அரக்கோணம் பால திரிபுர சுந்தரி அம்மனை வழிபட்டால் வாழ்வில் எல்லா வளமும் கிடைக்கும். சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் லலிதாம்பிகை அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் ஐஸ்வர்யம் கிடைக்கும். கன்னி ராசியில் பிறந்தவர்கள் துர்க்கை அம்மனை வழிபட்டால் வாழ்வில் அதிர்ஷ்டம் கிடைக்கும். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டால் வாழ்வில் அதிர்ஷ்டம் கிடைக்கும். விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் திருப்பதி அலமேல் மங்கமாபுரம் பத்மாவதி தாயாரை வழிபட்டால் வாழ்வில் எல்லா வளமும் கிடைக்கும். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் வராகி அம்மனை வழிபட்டால் வாழ்வில் வெற்றி கிடைக்கும். மகர ராசியில் பிறந்தவர்கள் திண்டுக்கல் ராஜகாளி அம்மனை வழிபட்டால் வாழ்வில் எல்லா வளமும் கிடைக்கும். கும்பராசியில் பிறந்தவர்கள் குற்றாலீஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் அதிர்ஷ்டம் கிடைக்கும். மீன ராசியில் பிறந்தவர்கள் மீனாட்சி அம்மனை வழிபட்டால் வாழ்வில் எல்லா வளமும் பெறலாம். 12 ராசிகளுக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் இந்த கோவில்கள் தான். உங்களால் முடிஞ்சால் போயிட்டு வாங்க, முடியாதவங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆன்மீக தகவல், ராசி பலன் வேணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.